அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களின் நன்மையை கருத்தில் கொண்டு ரேஷன் கடைகளுக்கு முக்கியமான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தமிழக மக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக ரேஷன் கடைகளின் வாயிலாக பொதுமக்களுக்கு அரிசி, கோதுமை, எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசியமான பொருட்கள் மிக குறைந்த விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் கோடிக்கணக்கான மக்கள் நேரடியாகவே பலன் பெற்று வருகிறார்கள். அதேபோல ரேஷன் கடைகளில் நடைபெறும் குளறுபடிகளை தவிர்க்கும் பொருட்டு அரசு ஏகப்பட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. ரேஷன் பொருட்கள் கடத்தல்களையும் ஓரளவு கட்டுப்படுத்தி இருக்கும் தமிழக அரசு தற்போது அடுத்த பிரச்சனையை களைய நடவடிக்கை எடுத்து வருகிறது. வழக்கமாக ரேஷன் கடைகளில் உள்ள பெரிய பிரச்சனை என்னவென்றால், நேரத்திற்கு முன்பே ரேஷன் கடைகளை பணியாளர்கள் மூடிவிட்டு சென்று விடுகிறார்களாம். இதனால் ரேஷன் கடை செயல்படும் நேரத்தையும் மாற்றியமைக்கப் போவதாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகரில் மதியம் ரேஷன் கடைகளை மூடி மறுபடியும் திறப்பதற்கு 2:30 மணி நேரம் இடைவெளி வழங்கப்படுகிறது. அந்த சமயத்தில்தான் கார்டுதாரர்கள் வாங்காத பொருட்களை சில ஊழியர்கள் கடைக்கு வெளியே அனுப்புவது உள்ளிட்ட முறைகேடுகளில் ஈடுபடுவதாகவும் கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை உயர் அதிகாரிகள் நடத்திய ஆய்விலும் கண்டறிந்திருக்கிறார்கள். அதனால்தான் ரேஷன் கடைகள் மதியம் மூடப்படும் நேரத்தை குறைக்க அதிகாரிகள் முடிவும் செய்திருக்கிறார்கள். அதன்படி சென்னை மற்றும் புறநகரில் காலை 8:30 மணி முதல் பகல் 12:30 மணி வரையும், பிற்பகல் 3 மணி முதல் இரவு 7 மணி வரையும் செயல்பட வேண்டும் எனவும், மற்ற மாவட்டங்களில் காலை 9 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையும், அதன் பிறகு பிற்பகல் 2 மணி முதல் மாலை 6 மணி வரையும் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. அதேபோல பொதுமக்களுக்கு உரிய முறையில் பொருட்களை வழங்க வேண்டும் எனவும், இதனை கடைபிடிக்காத பணியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அரசு தரப்பிலிருந்தும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது.